அயோடின் சோதனை அப்படின்னு சொல்லி நம்ம சிக்ஸ்த்தில் வந்து ஒரு இது பார்த்தோமா? நம்ம நம்ம சாப்பிட்ற உணவுல வந்து கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா இந்த சோதனை. சரியா? கார்போஹைட்ரேட்னாலும் ஒன்று தான், மாவுச்சத்துனாலும் ஒன்று தான். இப்போ அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கு அப்படின்னா கோதுமை மாவு, ரொட்டி, வேக வச்ச உருளைக்கிழங்கு, சாதம் இதை எடுத்துட்டேன். இது கூட வந்து அயோடின் சொல்யூஷன், என்னது அயோடின் சொல்யூஷன் எடுத்துட்டு ஒரு பொட்டு விட்டோம்னா போதும். அயோடின் சொல்யூஷனை ஒரே ஒரு டிராப்பு எல்லாத்துலேயும் விட்டோம்னா வயலட் கலர்ல மாறும். கருநீல கலர்ல மாறுச்சுன்னா அதுல வந்து என்ன இருக்குது? கார்போஹைட்ரேட் சத்து, மாவு சத்து இருக்குதுன்னு அர்த்தம். மாறுச்சா? மாறுச்சா? மாறுதா? மாறுச்சா? ஓகே. இதுவே பால், தயிர், மோர் அதுலையெல்லாம் ஊற்றணும்னா கண்டிப்பாக வராது. என்னாகாது? வராது. இப்போ அதுலையெல்லாம் கார்போஹைட்ரேட் சத்து, மாவு சத்து இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? யாராவது பால், தயிர், மோர் வச்சுக்க ஸ்டாப் பண்ணி வை, வீடியோவை கட் பண்ணாதே. இப்போ இது நாலுலேயும் மாறிடுச்சு இல்லையா? மாவு சத்து இருக்கிறதுனால, கார்போஹைட்ரேட் சத்து இருக்கிறதுனால. அதுவே வந்து பால், தயிர், மோர்ல கொஞ்சம் ஊத்துறோம் பாரு, மாறல. என்ன கலர்ல இருக்குது? சொல்யூஷன் எந்த கலர்ல இருந்துச்சோ அதே கலர்ல தான் இருக்குது. மற்றதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? கருநீல கலர்ல மாறி இருக்கா? கருநீல கலர்ல மாறுச்சுன்னா நம்ம எடுத்த பொருள்ல என்ன இருக்குது? கார்போஹைட்ரேட் சத்து, மாவு சத்து இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? இதுதான் அயோடின் சோதனை. Okay, thank you.